இந்த ராசிக்காரங்களுக்கு மூக்குக்கு மேலே கோபம் வர்றது என்னமோ உண்மைதான். கோபம் வந்துட்டா எங்கேயாவது செவுத்துல போய் முட்டிக்கலாமாங்கிற அளவுக்கு எல்லாமே கோபப்படுவாங்க. ஆனால் அன்புக்கு அடங்கிடக்கூடியங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. அன்பான நான்கு வார்த்தை பேசினா போதும், ஒரு ஐஸ் கட்டி மாதிரி உருகிடக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை நேசிக்கக்கூடியவங்களுக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் வேணாலும் எடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அன்பு செலுத்துறதுலுமே இவங்கள விட மிஞ்சா வேற ஆளே இல்லைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துட்டா முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டாங்க. எதுலையுமே முதன்மையாக வரணும்னு ஆசைக்கூடியவங்களா இருப்பாங்க. ராசி மண்டலத்துல கூட இவங்க தான் முதன்மையானவங்கன்னு சொல்லலாங்க. ராசி சக்கரத்திலே முதலாவதாக வரக்கூடிய மேச ராசி அன்பர்கள் தாங்க இவங்க. செவ்வாய் பகவானர் ராசி அதிபதியை கொண்டவங்க. போர் கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி. இதனாலேயே எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும் சரி துணிச்சலா எதிர்த்து போராடி வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சம் கொண்டவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மேஷராசி அன்பர்கள் தாங்க. பெரும்பாலுமே இந்த மேஷராசி பொறுத்த வரைக்குமே செம்மறி ஆடு, கிடாய் ஆடுன்னு சொல்லுவாங்க. இது நஞ்சுலேயே நாலு வாய் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு குணங்கிறது இந்த ஆட்டுக்கு அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் இந்த மேஷராசிக்காரங்க நல்லதோ கெட்டதோ வர்றது வரட்டும் ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டாங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. இவங்களுக்கு கோபங்கிறது ஒரு வகையில் ஒரு நல்லதாக இருந்தாலுமே பலவீனமும் இந்த கோபம் தாங்க. தன்னை பற்றி நினைக்காம பொது நலனில் அக்கறை அதிகமாக இருக்கும். தன்னை சுற்றி எப்போதுமே ஒரு நண்பர்கள் கூட்டம் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி பொறுத்த வரைக்குமே சுற்றார், குடும்ப உறுப்பினர்கள், மற்றவங்க எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய குணமும் உண்டு. ஆனாலுமே இவங்களை கோபப்படுத்திட்டா இவங்க முன்னாடி யாருமே நிற்க முடியாது. அந்த அளவுக்கு கோபம்னு சொல்லலாம். ஆனால் கோபத்தில் நியாயங்கிறது இருக்கும். பார்க்க இவங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கரடு முரடா, அதாவது நெருங்கி பழக முடியாத மாதிரி இருந்தாலுமே பழகிட்டா ரொம்ப பாசக்காரங்கன்னு சொல்லலாங்க. அசுரமான ஒரு வளர்ச்சி விரும்பாம நிதானமாக முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்போதுமே ஒரு தேனி மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். தன்னை நம்பி வரக்கூடியவங்க யாராக இருந்தாலும், எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்களா இந்த மேசராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாங்க. மேசராசி அன்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பலவீனம், ரெண்டே ரெண்டு பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பு இருக்காது. எந்த வருஷம் கையில் பணம் இருந்துட்டா அதை சுற்றத்தார் மற்றவங்களுக்காக செலவு செஞ்சிருவாங்க. அதே மாதிரி கொஞ்சம் கோபங்கிறது அதிகமாக இருக்கிறதுனால தான் குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களா இருக்குமே சொல்லலாம். ஆனால் வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் ஒரு வகையில் உங்களுக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் இது உண்மைதான். எந்த அளவுக்கு வாழ்க்கை துணையை நீங்கள் கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்கிறது தான் உண்மை. குழந்தைகளோட நிலையை எடுத்துக்கிட்டாலுமே மேலான குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இன்னும் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இப்படிப்பட்ட மேசராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், தொடர்ந்து ஒரு சில முறைகளை நீங்கள் பின்பற்றிட்டு இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கிறது நடக்க தொடங்கும். அப்படி எந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செய்யணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
முதலாவதா இந்த வார காலகட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விரயத்தை நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய வாரங்க. சேமிப்பு கொஞ்சம் கையில் வச்சிருக்க பாருங்க. இந்த நேரம் முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் விரயம் தேவையில்லாத கற்பனை, தேவையில்லாத ஆசையை மனத்தில் வளர்த்துக்க வேண்டாம். அது தேவையில்லாத செலவை தான் ஏற்படுத்தும். அத்தியாவசியமான செலவுகள் இந்த நேரம் அதிகமாக இருக்கிறதால மற்றவங்க விஷயத்தில் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒருத்தர் செய்கிறாங்க ஏற்படுத்துகிறாங்கன்னு அதை நீங்களும் மனசில் நினச்சிக்கிட்டு அதை தேவையில்லாத செலவு செய்கிறது மட்டும் இந்த நேரம் விட்டுருங்க, போதும். உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய வாரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதனால நேர்மறை சிந்தனை முக்கியம். ராசியில உச்சம் பெற்ற பூர்வ புண்ணிய அதிபதி சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமா இருக்கிறதால ஆன்ம பலம் பெருகி வரும். நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலுமே இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம குல தெய்வத்தோட அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். எந்த வழிபாட்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ரெண்டே ரெண்டு முக்கியமான வழிபாடு உங்களுடைய செவ்வாய் பகவானுடைய அம்சமாக இருக்கக்கூடிய கந்தவேல் முருகனுடைய வழிபாட்டையும் உங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் எந்த நாளும் மறந்துடாதீங்க. ஐந்து கூறிய சூரியன் வலுப்பெற்று இந்த நேரம் இருக்கிறாங்க. வார மத்தியில புதனோட அவரும் இணைஞ்சு ஒரு யோகத்தை தான் தர இருக்கிறாங்க. செய்யற தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், ஒரு நேர்த்தி இருக்கு. இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். எது வந்தாலும் பார்த்துக்கலாம், சாதிக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இந்த நேரத்தில் இருக்குது. அதை விட உங்களுக்கு வேற எதுவுமே முக்கியமானது இல்லைங்க. இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நல்ல மாற்றம் காத்திருக்குது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, போதும். உங்களுக்கு எந்த தொல்லையுமே இல்லை. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால சுகபோக வாழ்வு உண்டு. தொழிலில் லாபம் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்து தொழில் ஸ்தானத்தில் பார்வையிடுறதால குரு சுக்கிர பரிவர்த்தனை. குடும்பத்துல இனி சுப நிகழ்ச்சி நடக்கக்கூடிய நேரம். சேமிப்பு அதுக்கு தான் இந்த நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். தேவையில்லாத செலவு முன்னாடியே நீங்கள் செலவு செஞ்சுட்டு இந்த நேரம் ஒரு குடும்பத்தில் ஒரு தேவைக்கு ஒரு சுப நிகழ்ச்சி ஏற்படுத்துறதுக்காக மற்றவங்க கிட்ட நீங்கள் இந்த நேரம் உதவி கேட்டு நிற்கிற நிலைக்கு வந்துடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சேமிப்பு அதிகப்படுத்துங்க. இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா இனி அடுத்தடுத்து உங்களுக்கு சுப செலவு உண்டாகக்கூடிய நேரம். பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா நீங்கள் இது வரைக்குமே யாரால் எல்லாமே மன ரீதியான கஷ்டப்பட்டீங்களோ அவங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க போறீங்க. உங்களை விளக்குனவங்க எல்லாமே உங்களை தேடி வர போறாங்கன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரம் கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே இந்த முன் கோபம் படுறது, டென்ஷன் அதிகமாக பேச படுத்திக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. வார்த்தையை அளந்து பேசுங்க. குழந்தைகள் விஷயத்துலையுமே கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்கினா போதும். இந்த நேரம் கண்டிப்பு காட்டுன்னு அதிகப்படியான கண்டிப்பு காட்டாதீங்க. கொஞ்சம் இந்த நேரம் குழந்தைகள் நிலையில கவனம் செலுத்த பாருங்க. சகோதர வகையில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிக்கல் வரதான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இந்த பங்குதாரர்கள், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே இந்த நேரம் கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்களாவே எதையும் முன்னெடுத்து எடுத்து வைக்க வேண்டாம். இந்த கைகால் வலி, கண் எரிச்சல் மாதிரி கொஞ்சம் உஷ்ண வியாதிங்கிறது நேரம் இருக்கும். ஏற்கனவே நீங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த உஷ்ண சம்மந்தப்பட்ட வியாதிக்காரங்கன்னு சொல்லலாம். உஷ்ண உடலை சார்ந்திருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ஏன்னா நெருப்பு ராசியாச்சே. இந்த நேரம் உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. வீண் வம்பு இல்லாமல் கொஞ்சம் இந்த நேரம் வரதான் செய்யும். கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடத்துக்கங்க. மற்றபடி இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லைங்க.
முருகப்பெருமான் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் இந்த நேரம் மறக்காமல் செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. மனசுல மனோதிடம் இருந்துட்டா போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ஒரு பயன் தரக்கூடிய காரியத்தில் தான் ஈடுபடுவீங்க. அதனால நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பழைய வாகனத்தை கொடுத்து கொடுத்துட்டு ஒரு புதுசாக வாகனம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி கைக்கூடி வரும். வாகன யோகம் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைன்னு சொல்லலாம். உறவினர்களோட மத்தியில மதிப்பு மரியாதை கூடி வரும். அதுலையுமே பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல துணிச்சல் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. திட்டமிடுற மாதிரி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் திட்டமிடுறீங்களோ அது எல்லாமே அனுகூலமாக நடக்கும். அதுலேயுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகிருக்குது. வராதுன்னு நீங்கள் நினச்சி கொடுத்த பொருள் எல்லாமே வந்து சேரும். அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மந்தமாகவே இருந்திருப்பீங்க, இனி வேகமாக செயல்படுவீங்க. லாபம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. தனலாபம் உண்டாகி வரக்கூடிய நேரம், ஒரு வேகமாக நீங்கள் செயல்படக்கூடிய நேரம், வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அதுலேயுமே மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி பள்ளி கல்லூரிகள் சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கல்வி நிலைன்னு எடுத்துக்கிட்டால் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி தேடி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. மனசுல இருந்த பல குழப்பங்கள் நீக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே கொஞ்சம் விநாயகர் பெருமான் வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. கான்ஃபிடென்ட் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது தான். ஆனால் ஓவர் கான்ஃபிடென்ட் வேண்டாம். எடுத்தவங்க கவுத்தோன்னு செயல்படாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். சூரிய பகவான் உங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு சிந்தனை பொறுத்த வரைக்கும் தெளிவு உண்டாக்கி தருவார். ஒரு தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுவீங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா அது பின்னாடி நமக்கு எந்த மாதிரியான பாதிப்பு ஒரு பலனை தருங்கிறத சிந்திக்க வைப்பார். அதனால எதிர்காலம் பற்றின கவலை இல்லை, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சந்திரனோட சஞ்சாரமும் சிறப்பாக இருக்கிறதால நிறைய பொறுப்பு உங்களுக்கு தேடி வரும். தொழில் போட்டியாக இருந்த விஷயம் எல்லாமே மாறும். உங்கள் நிலைமை உயர போகுதுன்னு சொல்லலாம். இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட உறவுகளை மட்டும் கொஞ்சம் செலவு வர வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே பெரிய லாபம் பெறக்கூடிய நேரம். பல பிரச்சனை கூட்டு தொழிலில் பல பிரச்சனை சந்திச்சவங்க கூட பேச்சுவார்த்தை மூலமாகவே அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு மந்தமான நிலைமை இந்த நேரம் இல்லை, எல்லாமே நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி வீட்டில் ஒரு சின்னதாக மராமத்து வேலையாவது செய்வீங்க. குடியிருக்கிற வீட்டுக்கு கொஞ்சம் சின்னதாக ஏதாவது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஆல்டர் பண்ணுறது, இல்லைன்னா ஒரு வண்ணம் பூசி அழகுபடுத்துறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் ஆடை ஆபரண சேர்க்கை இந்த நேரம் உண்டாகக்கூடிய நேரம். வெளியூர் பயணம் மூலமாகவும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலையில மற்றவங்க ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனை இல்லாமலாம் இல்லை, அது வெளியிடத்துல பேசி சிக்கலை ஏற்படுத்திக்காதீங்க. உங்களுக்கு நீங்களே இந்த நேரம் உங்க பேச்சு தான் எதிரி. இந்த விஷயத்தை மட்டும் கவனமாக இருந்துக்குங்க. வாழ்க்கை துணையோட பேச்சு கேட்டு நடக்கிறதால உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. முடிஞ்ச வரைக்குமே வாழ்க்கை துணை பேச்சு கேட்டு நடக்கிறது பல குழப்பங்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே.
மேசராசி அன்பர்களுக்கு அமையிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை, பிள்ளைகள் வழியில் ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே நீங்கும். லாபம் தொழில் வருமானத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நினைச்சது நடக்கக்கூடிய நேரம் தான். அதனால நேர்மறை சிந்தனை ரொம்ப முக்கியம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப ரொம்ப சாதகமான நேரம். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான விஷயம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நீங்கள் நினைச்சது நினைச்ச மாதிரி நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நில சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் சாதகமான பலன் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சூரியனோட நிலங்குது. செய்யக்கூடிய செயல்களில் வேகம் பிறக்கும். திடீர்னு உடல்நலத்தில் அப்பப்போ பாதிப்பு உண்டாகலாம். இருந்தாலுமே பெரிய அளவுக்கு ஆரோக்கிய தொல்லைங்கிறது இல்லை. உடலை நீரேற்றம் வச்சிருக்க பாருங்க. நீங்க ரொம்ப நாளா மனசுல நினைச்சிட்டு இருந்த விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் செயல்படுத்த போறீங்க. நீங்க கண்ட கனவு நனவாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண வருமானம் எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே மேசராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் குலதெய்வ வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ முருகப்பெருமான் வழிபாடையும் வருஷத்துக்கு ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய பாருங்க. பல வகையில் நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையனே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.